வணக்கம், Radhakrishnan Farms க்கு உங்களை நான் வருக வருக வருகன்னு வரவேற்கிறேன். இது காலையில் டாயா, இது ரெண்டு வல் கிடேரி. நம்ம மொதல் வீடியோ போட்டிருந்தேன், முப்பத்தி நாலாயிரத்துக்கு போட்டிருந்தேன். அனுசரிச்சு தர்ற மாடு கறவைக்கு பொம்பளை பிள்ளைங்க ஆறு வேணாலும் கறந்துக்கலாம். கண்ணு காலங்கண்ணு மாடு ரெண்டே வெளுத்தானுங்க. மாடு நல்ல பெருவெட்டு, யா நல்ல குணம் வந்து இப்போ க ஒரு மாதம் போய் கூட கண்ணை கொடுத்துட்டு கை கறவை வச்சுக்கலாம். அந்த மாதிரி குணம் இருக்குது. ஆறு வேணாலும் கறக்கலாம். இது நான் முப்பத்தி ரெண்டு ரூபா போட்டிருந்தேன். இப்போ விலையெல்லாம் பார்த்தீங்கன்னா முப்பது ரூபாய்க்கே தர்றதுக்கு ரெடி ஆகிட்டு, ஏன்னா நல்லா ஒரு விலை ரொம்ப கீழே கட்டாங்கிறத வச்சுருக்கேனுங்க. ரெண்டு பல்லு ஃபஸ்ட்டு மாடு இது, ரெண்டு பல்லு கிடேரி, பால் ரெண்டு ரெண்டை கறக்குது. இதில் குறைன்னு நான் சொல்லலாம்னு நினச்சி சொல்லணும்னு என்னங்கன்னா, மாடு தீவனம் சுத்தமாக குடிக்க மாட்டேங்குது. அது அப்படியே ரெண்டு வாயில் கீழே பிணைஞ்சு போட்டு பழக்கணும். தீவனமெல்லாம் எதை போட்டாலும் திங்குதுங்க. பச்சை தண்ணி ஃபுல்லாக குடிக்குது, அவ்வளோதான். இப்போ ரெண்டரை ரெண்டரை பால் கறக்குதுங்களா. மாடு தீவனம் தின்றுச்சுன்னா நாலு நாள் ஒரு பால். இப்போ அப்படியே பழக்கிட்டு இருக்கிற அப்படியே நக்குங்க லைட்டாக அப்படியே பழகிச்சுன்னா சூப்பராக கறக்கும். அனுசரித்து தர்றேன். ரெண்டு பல்லு ஆச்சுங்களா. நல்லா பால் டிகிரி வரும், வெயில் வேணாலும் தாங்கு. பால் கறந்து இப்போ இந்த கை கறவை இருபத்தி நாலாயிரத்து போட்டிருந்து மொதல். அதுவும் தீனி தண்ணி எவ்வளோ வச்சாலும் திங்குமுங்க. இது காலையில் நேரம்னாலும் பார்த்தீங்கன்னா மடி இருக்கையில் பார்த்தா வயிறு இருக்காது, வயிறு இருக்கையில் பார்த்தா மடி இருக்காது. அப்படி நல்லா தின்னு நல்லா குடிச்சு நல்லா கறக்கிற மாடு. பால் கறந்துட்டேன் அந்த ரெண்டு மாடுமே. எதுங்க அந்த கண்ணு மாடுமே இப்போ இந்த கை கறவைங்க காமிச்சு நல்லா அது இருபத்தி நாலு ரூபா போட்டிருந்து. ரெண்டும் சேர்ந்து ஒரு ஆறு லிட்டர் அஞ்சு அந்த மாதிரி வேறு. இந்த மாடு காலையில் டைம் எதை போட்டாலும் வீசுங்க. இப்போ நம்ம இருக்கிற மாடுங்க காலையில் நேரம்னா உங்களுக்கு வயிறு அப்படி லொடக்கம் தெரியுது. நல்லா தீனி தீனி தண்ணி குடிச்சா நல்லா இருக்குது. இருபத்தி நாலு ரூபா போட்டிருந்தேன். இந்த பெருவெட்டு முப்பத்தி ரெண்டாயிரம் போட்டிருந்தேன். பால் இப்போ சூறாக நீங்கள் மூணு மூணு கறந்துக்கலாம். ஆனால் வயிற்றுல பார்த்தீங்கன்னா தொடக்கம் தெரியுது. ஆனால் கறவை நல்லா கறவை கறக்கு. இதுவும் பார்த்தீங்கன்னா முப்பது ரூபாய்க்கும் கூட சரியாக தர்றேன். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா வயிற்றுகளை பார்த்தவங்களுக்கு தீனி திங்குமா தண்ணி குடிக்குமா ஏதோ ஒரு ஏமாத்தா அப்படிங்கிற மாதிரி தெரியும். அப்படியே அதுக்கு நம்ம வீடியோ பொறுத்தளவுக்கு அந்த வேலையே இல்லை. எந்த மாடு எடுத்துட்டிங்கனாலுமே தீனி தண்ணி குறவு இருக்காது. ஒரு வாரம் பத்து நாள் உங்கள் வடித்தாருக்கு போய் செட் ஆகணும். போனதையும் பார்த்தோம்னா அது ஒரு மாதிரி மனுஷனுக்கு எதுவுமே மனசு மேவாது. இந்த மாடுகள்லாம் பாருங்கள், வைக்கப்பில் வச்சு எங்கிட்ட நம்ம இதில் போகிறோமோ அந்த அளவுக்கு தலை சுத்து எல்லா மாடுகளுமே. இதெல்லாம் வயிறு இப்படி இருக்குது, கா ஆனப்பில் தான் போட்டு முத்துன்னு கட்டையா பூராமே வைப்பில் அப்படியே வாய் நிறையா தான் அழுத்திங்க.
நம்மகிட்ட இருக்கிற மாடு அனைத்துமே இங்கே வரும். இது வர்ற வாட்டர் வைப்பிலுக்கு அரைக்கடு புளி திங்கி நான் அப்படியே லைட்டாக லிமிட்டாக கொண்டு போயிட்டுருக்கிறேன், அவ்வளோதான். நல்லா தின்னு நல்லா குடிக்க முப்பதாயிரம் கொடுத்து எடுத்தீங்கனாலுமே நம்ம அதை ஒரு எழுபது ஐம்பதுக்கு கண்ணு போட்டுச்சுன்னா விற்கலாம். மாடு ரெண்டாம் நீத்து, பல்லு கெழுடா அதெல்லாம் எதுவும் கிடையாது. நைட்டு இருபத்தி ரெண்டாயிரம் போட்டிருந்தேன். இது கைக்கிறவை. இதுவும் பார்த்தீங்கன்னா பால் ஒரு ரெண்டு ரெண்டு வருது. பக்கம் பண்ணால் கூட அனுசரித்து தரேன். அடுத்து முப்பத்தி ரெண்டாயிரம் போட்டு சென மாடு நைட்டும் கறந்துட்டேன். மடி இப்பவும் பாருங்கள். இதாவது இப்போவே வந்து அஞ்சரை மாதம் செனையிலையா ஆறு மாதம் செனையிலையா ரெண்டரை மூணு பால் வரும். நேரம் ஆறு ஏழு லிட்டர் ஒரு நாளைக்கு வருது. நம்ம இளங்கன்னில் கணக்குங்க. மாடான ரெண்டாம் நீத்தை வேணுங்கிற நேரம் தொடர கொள்ளுங்க. மாடு இருக்கிற இடம் இது சென மாடு அஞ்சரை ஆறு மாதம் ஆகுது. ரெண்டு நேரம் கறந்துக்கு நம்ம ஒரு நேரம் ஒரு ஏழு மாதம் கணக்குது. நான் பாருங்க நேற்று சொன்னதுக்கும் மறந்துட்டேன், எழுதி வச்சிருக்கிற பேப்பரில் ஏழு மாதம் முடிஞ்சுது இது. அப்போ நீங்கள் தெளிவாக கேட்டுக்கங்க. ஏழு மாதம் இது மு முடியிறப்ப பத்துனா மின் பண்ணிருக்க அவ்வளோதான். ஒரு பாஞ்சு நாளைக்கு நீங்கள் ஒரு ஒரு நேரம் கறந்துட்டு அப்புறம் பாலை விட்டுறணும். அவ்வளவு செனை. முப்பத்தி ரெண்டு ரூபா சொல்லியிருந்தேன், அனுசரித்து தர்றேன். வேணுங்கிற நேரம் தொடர்பு கொள்ளுங்க. மாடு இருக்கிற இடம் திண்டுக்கல் மாவட்டம் பழனி வட்டம் காவலப்பட்டி புதூர். எனது ஃபோன் நம்பர் தொண்ணூறு எண்பது முப்பத்தொம்போது நாற்பத்தஞ்சு இருபத்தி ரெண்டு. எல்லா மாடுகளும் தீனி தண்ணி பிரச்சனை இல்லாத மாடு. நல்லா கொண்டு நீங்கள் நல்லா கறக்கலாம். நல்லா ஒரு மாதம் பக்குவம் பண்ணோம்னா தீனி தண்ணி நல்லா குடிச்சு நல்லா கறக்கும். நன்றி, வணக்கம். இன்னொரு வீடியோவில் உங்களுக்கு பயனுள்ளதாக அவ்வளோ சொல்கிறேன். தொடர்ந்து ராதாகிருஷ்ணன் சேனலை லைக் பண்ணி ஷேர் பண்ணி பாருங்கள். மாடுக வீடியோவில் பார்த்தா பெருசு சிறுசுன்னு சொல்கிற அளவுக்கு பார்க்கல பார்த்தீங்கன்னா இதுக்கெல்லாம் ஒரு ஆழமான மாடு. ரொம்ப சில்லுன்னு சொல்ல முடியாது, ரொம்ப பெருவெட்டுன்னு சொல்ல முடியாது. இதுக்கெல்லாம் நல்லா பெருவெட்டான மாடு. இதெல்லாம் நல்லா தண்ணி கொடுத்து ஒரு போட்டா போடுற பாருங்கள், சூப்பராக இருக்குது. நன்றி, வணக்கம்.